உலகத்திலே இல்லாத மாதிரி ஒரு விஸ்வரூப ஐயப்பனை நம்ம இங்க கட்டியிருக்கிறோம். சுவாமி சரணம். இது மறைமலை நகர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மறைமலை நகரில் இந்த நம்மளோட ஆலயம் அமைஞ்சிருக்கிறது. இந்த ஆலயத்தினோட பேர் வந்து அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம். இந்த திருக்கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் உருவாகினது. இந்த கோயில் உருவாகும் போது என்னதான் ஒரு ஓலை குடில்ஸ் கட்டி எங்கள் குருசாமி திரு சுந்தரராஜன் அவர்கள் தான் இந்த கோயில் கட்டினவர். அவரோட அவரோட நிரந்தரமான பிரயத்னத்தினாக தான் இந்த ஆலயம் இன்னைக்கு இங்கே உருவாகிருக்கு. இந்த ஆலயத்தில் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஐயப்ப பக்தர். அறுபது வருஷத்துக்கு மேலே அவர் ஐயப்ப பக்தர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு மலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் எங்கள் கூட இல்லை. இந்த இந்த- இந்த டைமில் அவர் எங்கள் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் ஆத்மார்த்தமாக நினைக்கிறோம். அவர் இல்லாததோட வலி எங்களால் தாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இருந்தாலும் அவர் எங்களை இந்த கோயிலை நீங்கள் பாருங்கன்னு சொல்லி எங்களை சஜெக்ட் பண்ணி எங்களை எங்ககிட்ட கொடுத்துக்கிறாங்க. அவரோட பேரை காப்பாற்றுற மாதிரி இந்த ஆலயத்தை நல்ல ரீதியில் கொண்டு போகணும் எந்த ஒரு ஆத்மார்த்தமான பரிசிரமத்தோடு கூடி நாங்கள் ஒரு ஏழு பேர் இந்த ட்ரஸ்ட்டு உருவாக்கி அவர் கொடுத்துக்கிறாங்க. நாங்கள் ஒரு ஏழு பேர் இந்த ட்ரஸ்ட்டுக்காக ஆத்மார்த்தமாக பணி செஞ்சிட்ருக்கிறோம். இது திரு மாரியப்பன் கோயில் ட்ரெஷரர், இது திரு கிஷோர்குமார் ஜாயிண்ட் ட்ரெஷரர், நான் அரவிந்த் மோகன் செக்ரட்டரி. எங்கள் பிரசிடெண்ட்டு ரெண்டு பேருமே ஊரில் இல்லை, அவங்க கொஞ்சம் வேலையாக வெளில போயிருக்காங்க. மற்றபடி மற்ற ஆளுங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வேலையை எடுத்து கோயில் ஆலய வேலைகளெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்துருச்சுன்னா, பதினெட்டு படி கட்டி நம்மளோட ஆலயம் இங்கே கட்டியிருக்கிறோம். பதினெட்டு படியில் வந்து திரு சபரிமலா மூத்த தந்திரி கண்டரூர் மகேஸ்வரூர் வந்து இந்த பதினெட்டு படியை ஆவாகனம் பண்ணி இந்த படி இங்கே அமைஞ்சிருக்கிறோம். இந்த படியில் சபரிமலையில் போக முடியாதவங்க இருமுடியோடு கூடி இங்கே மீறி ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். இந்த குரு- நம்ம குருசாமி கட்டும்போது என்ன- என்னோட ஆசை இது, சபரிமலையில் போக முடியாதவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரையும் என்னால் கூட்டு போக முடியல, வயசானவங்களெல்லாம் நான் எப்படி கூட்டிட்டு போகிறது, அந்த ஒரு ஆசையத்தில் அவர் ஐயப்பனோட அருள் தேடி இந்த பதினெட்டு படி அவர் உருவாக்கி இங்கே வந்து அந்த கோவில் அவர் கட்டினார். அதே மாதிரி உலகத்திலே இல்லாத மாதிரி ஒரு விஸ்வரூப ஐயப்பனை நம்ம இங்கே கட்டியிருக்கிறோம். முப்பத்தாறு அடியில் விஸ்வரூப ஐயப்பன். விஸ்வரூபமுள்ள நிறைய தே தேவதைகள் நிறைய இருக்குது. ஆனால் ஐயப்பனோட விஸ்வரூபம் உலகத்தில் எங்கேயுமே இல்லை, அது நம்ம ஆலயத்தில் தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர், மெயின் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வந்துருச்சுன்னா நம்ம ஆலயம் இங்கே இருக்குது. ஐயப்பனோட விஸ்வரூபம் நீங்கள் வந்தால் இங்கே நீங்கள் எல்லாம் சிறப்பாக பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி இந்த ஆலயத்தில் பார்த்துருச்சுன்னா முக்கிய முக்கியமான ஒரு பிரதிஷ்டை என்னன்னு பார்த்துருச்சுன்னா மகாகாளீஸ்வரர். மகாகாளீஸ்வரனுக்கு வந்து நாங்கள் எங்கள் வழிபாடுகள் பண்ணிட்டு இருக்கிறோம். பிரதோஷ பூஜை, அதே மாதிரி திங்கக்கிழமை எல்லா திங்கக்கிழமையும் பூஜை அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் பா சொல்லணும்னா நூற்றி எட்டு வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்த ஒரு சித்தர் லிங்கத்தோடு கூடி நம்ம ஆலயத்தில் ஐக்கியமாயிருக்கிறோம். அந்த லிங்கத்துக்கு முன்னாடி நின்று நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அது நடந்த மாதிரி ஐதீகங்கள் இருக்கு. குழந்தைகள் கிடைக்காதவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்காங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய நிறைய அற்புதங்கள் அந்த சித்தரோட அருளால அங்கிருந்து நமக்கு கிடைக்கும். வேண்டுதல் பண்ணி நமக்கு அங்கிருந்து நிறைவேறி இருக்கு. அடுத்து பார்த்துருச்சுன்னா முக்கியமான காமாட்சி அம்மன். காமாட்சி அம்மனுக்கு உள்ள பிரதிஷ்டை ஆலயத்தோட பிரதான அம்மனா காமாட்சி அம்மன் உட்கார்ந்துக்கிறோம். முக்கியமா ஒரு சில இடத்தில் மட்டும்தான் சந்தான கோபாலகிருஷ்ணன் இருக்கும். குழந்தைகளுக்கு முக்கியமான ஒரு பகவான் சந்தான கோபாலகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன் இங்கே இருக்கு. ஆஞ்சநேயர் சுவாமி இருக்கு, தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் இருக்காங்க. அது இல்லாமல் சிறப்பாக பார்த்துருச்சுன்னா ஸ்ரீ சாய்பாபாவுக்கு இந்த ஆலயத்தில் ஒரு இடம் ஒதுக்கி இருக்கிறோம். சாய்பாபா பக்தர்கள் நிறைய பேர் இங்கே வராங்க. எல்லா வியாழக்கிழமையும் பக்தர்கள் வந்து சாய்பாபாவுக்கு இங்கே பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். வியாழக்கிழமை அன்னதானங்கள் நட நடந்துட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இப்போ மெயினாக பார்க்கணும்னு சொல்லிடுச்சுன்னா எங்களோட குருசாமியோட ஆசைப்படி போன வருஷம் நாங்கள் இந்த விஸ்வரூபன் ஐயப்பனோட விஸ்வரூபம் கட்டி முடிச்சிட்டோம். இந்த வருஷம் அவர் இருக்கும்போதே அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் அன்னதானம் பண்ணணும். அந்த அன்னதானத்தை வந்து தட்டில் கூட கொடுக்கறது அவருக்கு பிடிக்காது, கையில் தொன்னல் கொடுக்கறது கூட அவருக்கு பிடிக்காது. இலை போட்டு வர பக்தர்களுக்கெல்லாம் இலை போட்டு உட்கார வச்சு அன்னதானம் கொடுக்கணும். வயறால வயிறு ஃபுல்லாவே சாப்பிட்டு போகணும். ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் அன்னதானம் அப்படி சொன்னவர் அவர். அவரோட ஆசைப்படி இப்போ ஒரு அன்னதான மண்டபம் நாங்கள் இங்கே கட்டியிருக்கிறோம். அந்த அன்னதானத்தினோட திருப்பணி கொஞ்சம் பிரச்சனையினால, அதை அமௌண்ட்னால, பணப்பிரச்சனத்தினால இப்போ கொஞ்சம் நின்றுட்டு இருக்கு. பக்தர்களோட எல்லாருடைய ஹெல்ப்பினால நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி கட்டிட்டு இருக்கிறோம். ஆலயத்துக்கு வந்து இந்த அன்னதான மண்டபத்துக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் என்ன பொருளோ இல்லை ஆள் உதவியோ ஏதோ ஒரு உதவி நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தா அந்த இந்த ஆலயத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும்னு நாங்கள் ஆத்மார்த்தமாக நினைக்கிறோம். அதே மாதிரி இப்போது இங்கே பூஜை நடக்கிறது வந்து கேரளா ஸ்டைலில், தாந்திரிக ஸ்டைலில் தான் ஐயப்பனுக்கு பூஜை நடந்துட்டு இருக்கு. கேரளாவிலிருந்து வந்து நம்பூதிரியை கூட்டு வந்து நம்ம ஐயப்பனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம்.
த- கீழே வந்து பார்த்துருச்சுன்னா தமிழ்நாடு தமிழ் ஸ்டைலில் வந்துட்டு தமிழ்நாடு ரீதியில் உள்ள பூஜைகள் தான். ஐயருங்களை வச்சு அபிஷேகங்களும் ஆராதனைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கிறோம். மிக சிறப்பாக இந்த ஆலயம் ஓரளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். எல்லாருமே வந்து கலந்து கொண்டு இந்த ஆலயத்தில் வந்து ஐயப் ஐயப்பனோட அருள் ஏ- வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா.
ஆலயம் திரு அ- மறைமலை நகர் ஐயப்ப பக்த தனா ட்ரஸ்ட் மூலயமா நிர்வகிக்கப்படுகிறது. இத்திருக்கோயிலினுடைய சிறப்பு அம்சம் இருபத்தி மூணு சன்னதிகளை ஒரே திருக்கோயில் பார்க்க முடியும், தரிசனம் செய்யலாம். இத்திருக்கோயில் ஐயப்பன் முப்பத்தாறு அடி உயரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் சன்னதி க்ளோஸில் இருந்தாலும் நீங்கள் வெளியில இருந்து கூட இந்த சன்னதி ஹைட்டாக இருக்கிறதுனால முப்பத்தாறு அடி உயரத்தில் இருக்கிறதுனால வெளியில இருந்து கூட நீங்கள் பார்க்கறதுக்கான ஐயப்பனுடைய தரிசனம் நீங்கள் காணலாம்.
சுவாமி சரணம். நம்ம நமது ஆலயத்தை உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லபடியாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆலயத்தில் வந்து ஐயப்பனோட அருள் பற்றுமாறு எல்லாவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நம்ம ஆலயத்துக்கு வாங்க. சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.